ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். எதன் காரணமாக நம்ம Paul Heyman, Bron Breakker, Bronson Reed, Seth Rollins attack பண்ணாங்க அப்படிங்கிற காரணம் பல பேருக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை எதிர்பார்த்தீங்க, எதனாலப்பா அவர் வந்து அட்டாக் பண்ணார், போன வாரம் எதுக்காக விஷன் டீம் வந்து பிரேக்கப் ஆச்சுன்னு. அதை விளக்குற மாதிரி பால் ஹேமனே பார்த்தீங்கன்னா நான் எதனால் வந்து அவர் அட்டாக் பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி இந்த வாரம் சொல்லிட்டார். சரி வாங்க, அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமாக தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஷோ ஆரம்பித்த உடனே ராவுடைய ஜெனரல் மேனேஜர், மக்கள் எல்லாரையும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இந்த இடத்துல வந்து seth Rollins மெடிக்கல் அப்டேட்டை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்கலாம், ஆனால் அதுதான் நிஜம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய கார் வருது. காருக்குள்ளே பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் மற்றும் Paul Heyman இவங்க மூணு பேர் இருக்கிறாங்க. மெயின் ஸ்டேஜுக்கு வராங்க. பிரான் பிரேக்கர் போன வாரமே ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை பிடுங்கிட்டு போயிட்டாராம். இன்னும் அவரே தான் வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்போட ரிங்குக்கு வரும்போது Raw ஜென்ரல் மேனேஜர் சொல்கிறாரு, நான் பாருங்கள், கோடி ரோட்ஸுக்கு seth Rollins க்கும் க்ரௌன் ஜோனில் மேட்ச்சில் நடக்கும்போது அதில் seth Rollins க்கு ஷோல்டர் இன்ஜுரி ஏற்பட்டுருச்சு. அதனால் அவன் வந்து சர்ஜரி பண்ண போகிறான். ஸோ seth Rollins அஃபிஷியலி கான்ட்ராக்டில் சைன் பண்ணி அவருடைய ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வேக்கன்ட் பண்ணிட்டார். இந்த வேக்கண்ட் ஆன டைட்டில் நீங்கள் ஏன் கையில் தான் தரணும், நீங்கள் ரெண்டு பேரும் கையில் வச்சிருக்கிறது அநாகரிகமான செயல், அதாவது இது வந்து நல்ல செயலே கிடையாது. அந்த டைட்டில் என்கிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது பிரான் பிரேக்கர் முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போது Raw ஜென்ரல் மேனேஜர் ஒன்று சொல்கிறாரு, நான் பாருங்கள், நம்பர் ஒன் கண்டெண்டராக செலக்ட் ஆகிருக்கிற C M Punk Saturday night main ஈவெண்ட்டை நோக்கி போக தான் போகிறான். நான் வந்து இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ராவோட மெயின் ஈவெண்ட்டில் ஒரு பேடல் ராயல் நடக்குது, அதில் நீ கலந்துக்க, பிரான்சன் ரீட் கலந்துக்கிட்டு, any one entire Raw super star எல்லாருமே கலந்துக்குவாங்க. திறமை உள்ளவன் அந்த பேடல் ராயலை இன்றைக்கி வின் பண்ணட்டு. பேடல் ராயலை வின் பண்ணுறவங்க டைரக்ட்லி சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் சிஎம் பாங்கை எதிர்த்து மோதுவாங்க. சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் புதிய சாம்பியன் யார் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். இப்போதைக்கு இந்த டைட்டில் வேக்கண்ட்டாக இருக்குது. ஸோ டைட்டிலை ஏன் கிட்ட கொடு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. உன்னால் முடிஞ்சால் இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டை நீ பேட்டல் ராயல் வின் பண்ணி அதுக்கப்புறமா சிஎம் பாங் கூட மோதி இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் பிரேக்கர் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை கொடுத்த பாடாவே தெரில.
சரியா? அப்போ சொல்கிறாரு, என்னை வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி கூப்பிடு மிஸ்டர் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை கூப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவருக்கோ என்ன சொல்கிறதுன்னு தெரில. வழக்கமாக seth Rollins பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பிரேக்கர் பண்ணிகிட்டு இருக்காரு. அதை பார்த்து ரா ஜென்ரல் மேனேஜருக்கோ கோவம் தான். பட் இருந்தாலும் நீ சாம்பியன்ஷிப்பை கண்டிப்பாக இந்த இடத்துல கொடுத்தே ஆகணும், இல்லாட்டா நான் உன்னை வந்து அந்த பேட்டில் ராயலில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லும்போது வேறு வழியே இல்லாமல் டைட்டில் Paul Heyman கையில் கொடுக்குறாரு. அதுவும் ரா ஜென்ரல் மேனேஜர் கையில் கொடுக்க மாட்டேங்காரு, Paul Heyman கையில் கொடுக்குறாரு. ஸோ Paul Heyman ஆடம் பியர்ஸ்ட்டை கொடுக்கும்போது உங்ககிட்டலாம் மனுஷன் பேசணும்டா, நான் இந்த இடத்த விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு ரா ஜென்ரல் மேனேஜரான ஆடம் பியர்ஸும் அந்த இடத்த விட்டு போயிட்டார். ஏன்னா வச்சு செஞ்சுட்டானுங்கல்ல எல்லா அவனும் சாம்பியன்ஷிப்பை கொடுக்காம. இப்போது Paul Heyman பேச வராரு. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் Paul Heyman. உங்களுடைய மனசில் ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல, எதனால் போன வாரம் Bron Breakker and Bronson Reed seth ரோலன்ஸுக்கு அகேன்ஸ்டாக டேர்ன் ஆனாங்க? seth Rollins தானே விஷன் விஷனரி, அவர் தானே எல்லாமே. எதன் காரணமாக அவங்க அட்டாக் பண்ணாங்க? நான் கூட ஏன் இவங்க ரெண்டு பேருடைய கைகளை தூக்குனேன், seth Rollins பக்கம் போகலை? இது உங்களுடைய பொதுவான கேள்வி. நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. seth Rollins எங்கள் எல்லாரையுமே ஏமாற்றிட்டான். நான் seth ரோலன்ஸை ரசல்மேனியாவில் சாய்ஸ் பண்ணதுக்கு காரணம் is the better option அப்படிங்கிற காரணம் தான். seth Rollins ரசல்மேனியாவில் சிஎம் பாங் ரோமன் ரெயின்ஸை காட்டிலும் எனக்கு திறமையான தெரியற காரணம் அவன் எனக்கு கொடுத்த சத்தியம். நான் seth ரோலன்ஸ்க்கு தனியாக பேசும்போது அவன் சொன்னான், நீ உருவாக்குற ரெண்டு பேரை நான் கண்டிப்பாக ஒரு பிக் திங்காக உருவாக்குவேன், the future WrestleMania main இவெண்ட்டாக உருவாக்குவேன்னு. பிரான்சன் ரீடை நான் தேர்ந்தெடுத்தேன். அவன் பெட்டர் தென் Roman Reigns அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டான். பிரான்சன் ரீட் இப்போ நடந்து முடிஞ்ச க்ரௌன் ஜுவல் பெர்த் ஆஸ்திரேலியாவில் ரோமன் ரெயின்ஸே வீழ்த்தி தான் ஒரு ட்ரைபல் சீஃப் அப்படிங்கிறத நிரூபித்தான். நான் இப்போ எக்னாலேஜ் பண்ணணும்னா பிரான்சன் ரீடை தான் எக்னாலேஜ் பண்ணணும். அவன் என்னுடைய படைப்பு. நீங்கள் எல்லாருமே பிரான்சன் ரீடை தான் எக்னாலேஜ் பண்ணணும். பிரான்சன் ரீட் என்னுடைய படைப்பு, நான் உருவாக்கினவன், அவன் அவனை நிரூபிச்சிட்டான். அண்ட் பிரான் பிரேக்கரை பற்றி நான் seth ரோலன்ஸ்கிட்ட பேசும்போது ஃப்யூச்சர் ரெசல்மேனியா மெயின் இவெண்டர் அப்படின்னு சொல்லுவேன். அது செத்துக்கு பிடிக்கல. seth Rollins பிரான் பிரேக்கரை நெக்ஸ்ட் லெவலுக்கு வளர விடலை. இது பிரானுக்கும் நல்லாவே தெரியும். பட் ஆனால் எல்லாத்தையுமே சகிச்சுட்டு இருந்தான் எனக்காக. ஆனால் seth Rollins எங்ககிட்ட மறைச்ச அந்த விஷயத்தை பிரான் பிரேக்கர் அண்ட் பிரான்சன் ரீடால் தாங்க முடியலை. அதுதான் அவனுடைய இன்ஜுரி.
பிரேக்கர் அண்ட் ரீடுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. ஸோ பேக் ஸ்டேஜில் மெடிக்கல் அப்டேட்டில் அவனுக்கு கையில் அடிபட்டிருக்குதுன்னு. ஆனால் அத்தோட அவன் சாம்பியன்ஷிப்பை கண்டிப்பாக வெக்கேட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ரெஸ்லிங் கெரியரை விட்டு போகணும். ஆனால் எங்ககிட்ட அவன் சொல்லவே இல்லை. ஏன்னா சொன்னால் அசர விதம் இதாக நடக்கும், இந்த டீம்ல எல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு அவன் சொல்லாமல் இருந்தான். ஏன் seth Rollins எங்ககிட்ட சொல்லாமலே அவன் டைட்டில் கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டான். அப்போ விஷனுடைய நிலைமை, விஷனை அவன் கலத்தி விட பார்த்தான். விஷன் வந்து சரியான முடிவை எடுக்காமல் தப்பான முடிவு எடுத்துட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் ஆனால் சரியான முடிவு தான் எடுத்திருக்கேன். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், எனக்கு மெயின் இவெண்ட் வரைக்கும் இந்த நியூஸ் தெரியாது. seth Rollins க்கு இன்ஜுரி ஆயிருச்சு, பிரான் பிரேக்கர் எதுக்காக seth Rollins அட்டாக் பண்ணான்னு. ஆனால் seth Rollins அட்டாக் பண்ணி முடித்ததுக்கு அப்புறம் தான் பிரான் பிரேக்கர் என்கிட்ட சொன்ன விஷயம், அவன் நம்மளை ஏமாற்றிட்டான். ஸோ நான் பிரேக்கரை நம்பினேன். பிரேக்கர் உண்மையைத்தான் சொல்லுவான், அவன் என்னோட காய். ஸோ அதனால் அவன் கையை ரைஸ் பண்ணேன், பிரான்சன் ரீடோட கையும் ரைஸ் பண்ணேன். Because இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய வளர்ப்பு. அவங்க seth Rollins அட்டாக் பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு நியாயமான காரணம் காரணம் இருக்கும். ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கேட்டேன். அப்போ தான் சொன்னான், செத்துக்கு இன்ஜுரி இருக்குது, நம்மளை விட்டுட்டு மறைச்சிட்டான், அவன் இப்போ வரமாட்டான், இப்போ இல்லை எப்போவுமே வரமாட்டான், அவன் டைட்டில் கொடுக்க போகிறான், ஆனால் எல்லாத்தையுமே மறைச்சிட்டான். இந்த மாதிரி ஒரு லீடர் நமக்கு தேவையா அப்படின்னு கேட்டான். எஸ், பிரேக்கர்கிட்ட நான் சொன்னேன் தேவையில்லைன்னு. அப்போ நான் ஒரு பிரேக்கர்கிட்ட சொன்னேன், பிரேக்கர் இது உன்னுடைய நேரம், நான் உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றுற நேரம். இந்த நேரத்தை விட்டால் நான் எப்போ உன்கிட்ட அந்த கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவேன்னு தெரியாது. ஸோ நீ வந்து ஆளுமையை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னேன். இப்போ பிரேக்கர் சூப்பர் பிரேக்கர் ஆயிட்டான். விஷன் வந்து உடையலை. விஷன் அப்படிங்கிறதே தப்பாக இருந்திருக்குது செத் ரோலன்ஸ்னால. seth Rollins நான் ஆரம்பத்தில் தேர்ந்தெடுக்கும் போது அவனுடைய பாஸ்ட் லைஃப்பை மறந்துட்டேன். அவன் ஷீல்டுக்கு பண்ண துரோகம், ட்ரிபிள் ஹெச்சுக்கு பண்ண துரோகம், அட்டோடி எனி ஒன் நிறைய விஷயங்களை அவன் டீம் லீட் பண்ணதில் தோற்றுருக்கிறான். பட் இருந்தாலும் seth Rollins நான் பிரான் பிரேக்கரை ஃபியூச்சர் ஆஃப் the wrestler ஆக்குவான்னு சொல்லிட்டு தான் பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். எல்லாத்துக்குமே ஓகேன்னு சொன்னேன்னா கவுன்சில் முன்னாடியே சொன்னது தான், கோடி ரோட்ஸ் கிட்ட நீ தோத்துட்டா நீ ப்ரூஃப் பண்ண மாட்டேன்னு. பட் ஆனால் எப்படியோ seth Rollins வின் பண்ணிட்டான். பட் இருந்தாலும் இந்த இடத்துல பிரான் பிரேக்கர், பிரான்சன் ரீட் அவங்களுடைய வெற்றியை அவன் கொண்டாட மறந்துட்டான். பிரான்சன் ரீட் Roman Reigns ஓட வெற்றி அப்படிங்கிறது எவ்வளோ பெருசு, அதை கொண்டாட மறந்துட்டான். Bron Breakker the future of the W W E, அவன் நான் உருக்க உருவாக்கினவன், அவனையும் மறந்துட்டான்.
செத், உன்னுடைய ஷோல்டர் ஃபக்கிங் ஆக்கிங் எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போது உன் டைட்டில் நீ கொடுத்துட்டு போயிட்ட. ஒரு வேளை போன வாரம் எங்ககிட்ட தெரியாமல் நீ சொல்லாமல் போயிருந்தனா அதை விட ஒரு ஏமாற்ற தகுந்த விஷயம் எங்களுக்கு இருந்திருக்காது. செத், நாங்கள் பண்ணது சரிதான் அப்படிங்கிற மாதிரி Paul Heyman சொல்லியிருக்காரு. ஸோ Paul Heyman சொல்கிறத பற்றி பார்த்தா seth Rollins இன்ஜுரி இருந்திருக்குது, எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்குது. ஆனால் அவன் என்கிட்ட சொல்லலை, மறைச்சிட்டு இருந்திருக்குதான். அதனால தான் பிரான் பிரேக்கர் கடுப்பாகி அவனை அட்டாக் பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.